இதுதான் பேரின்ப லாபம். இதைத்தான் வள்ளல் பெருமான் அத்தனை பாடல்களிலும் வலியுறுத்தி நமக்கு சொல்லியிருக்கிறார். அப்ப இதற்குத்தான் தயவு நமக்கு மிக முக்கியமாக இருக்கிறது. நீங்க பொது வளர் வெளியே, வெளி வளர் பொதுவே, பொதுவெளி வளர் சிவபதியே, பொது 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 என்றுதான் இறைவனை வள்ளல் பெருமான் சொல்வார். அதே போன்றுதான் நாமும் பொது பொது என்ற நிலையிலே தான் நம்முடைய வாழ்க்கை முழுக்க இருக்க வேண்டும். வள்ளல் பெருமான் சொல்லுவார், இது சாதாரண எல்லோரும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சுத்த சன்மார்க்க நடைமுறை. இதுக்கு அடிப்படையான காரணம் கொல்லாமை, புலால் உண்ணாமை, அற்றார் அழிபசி தீர்த்தல். இந்த மூன்று குணமும் நம்ம கிட்ட இருந்தா இந்த நிலை எங்க கொண்டு போய் சேர்க்குதுன்னா சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னு ஒரு 4 நிலை இருக்குது. இந்த 4 நிலையில நான்காவது நிலையாக இருக்கிற ஞானத்தில் ஞானம், அதாவது 16வது நிலையில இருக்கிற ஞானத்தில் ஞானம் பெறுவதுதான் மெய்ப்பொருளை உணர்வதற்கான தருணம். அதை பெறுவதற்கு சரியையில 4 நிலை, கிரியையில 4 நிலை, யோகத்தில் 4 நிலை, இந்த 12 நிலைகளையும் நாம் கடந்து போனால்தான் 13வது நிலை ஞான சரியை என்ற நிலைக்கு அடைய முடியும். அப்ப ஞான சரியை, ஞான கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் பெற்றுவிட்டால், அப்பொழுது ஞானத்தில் ஞானம் பெற்றுவிட்ட பிறகு நம்முடைய செயல்பாடு, நம்முடைய வழிபாடு எல்லாமே மாறிவிடும். நம்ம இப்ப என்ன வழிபட்டு இருக்கிறோம்? ஒரு சாமி படத்துக்கு முன்னாடி இல்ல சிலைக்கு முன்னாடி ஒரு வாழை இலையை போட்டு அதுல அறுசுவை உணவெல்லாம் வச்சு கடவுளுக்கு கற்பூரத்தை காட்டிட்டு நம்மளே உட்கார்ந்து சாப்பிட்டுன்னு இருப்போம். இது இப்ப சரியை கிரியையில் இருக்கிறது. ஞானத்தில் ஞானம் வந்தா அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் உண்மையான கடவுள் வழிபாடு, ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு என்ற அறிவு நமக்கு வரும். ஞானத்தில் ஞானம் வரும்பொழுது நமக்கு யார் கடவுள்? எதிரிலே இருக்கின்ற அத்தனை பேரும் கடவுள், எதிரிலே இருக்கின்ற அத்தனை உயிர்களும் கடவுள், பசியோடு இருக்கின்ற அத்தனை பேரும் நமக்கு கடவுள். பசியோடு இருக்கின்ற கடவுளுக்கு படைக்கிறதுனா என்ன? அவர் என்ன சாப்பிட்றது இல்லைன்ற தைரியத்தில் தான் நம்ம படைச்சுன்னு இருக்கிறோம். ஒரு வேளை வச்சு படைச்சு பாதி சாப்பாட்டை காணும்னா துண்டை காணும் துணியை காணும்னு நம்ம ஓடுறோம். யாரும் இலையில வச்சு படைக்கவே மாட்டாங்க. ஒருத்தர் வேண்டிக்கினாராம், ஐயா எனக்கு இவ்வளவு ரூபா கொடுத்தா நான் உங்களுக்கு பாதியை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி. அவர் ரூபா கொடுத்துருக்கிறார், கடவுள் சில்லறையா கொடுத்துட்டாரு. அவர் என்ன பண்ணாரு, நான் வந்து வானத்தை நோக்கி போடுறேன், நீ உனக்கு தேவையானதை எடுத்துக்க, மீதி நீ எடுத்துக்கிட்டு போக கீழே எவ்வளவு வருதோ அதை நான் எடுத்துக்கிறேன்னு. நம்ம ஆளுங்களுடைய பக்தி எல்லாம் இப்படிதான் இருக்கும். அதனாலதான் பக்தியை வள்ளல் பெருமான் கடவுளின் மீது அன்பை வை, பிற உயிர்களிடத்தில் பக்தியை வைங்கிற, ஜீவர்களிடத்தில் பக்தியை வைங்கிற. ஜீவர்கள் யார்? நம்மை போன்ற மனிதர்கள், நம்மை போன்ற உயிரினங்கள். அப்ப ஜீவர்களிடத்தில் பக்தி தான் உண்மையான ஈஸ்வர பக்தி. ஒரு மனிதனை நீங்கள் நினைக்காமல் இறைவனை நினைத்து பிரயோஜனமே இல்லை. அதற்காகத்தான் வள்ளல் பெருமான் எல்லாவற்றிலும் மிகப்பெரிய மாற்றத்தை, இந்த இதுக்கு அடிப்படையா விஷயம், எல்லாரும் சன்மார்க்கத்துக்கு வர்றதில்லை. ஏன் வர்றதில்லை? கவுச்சியை விட முடியறதில்லை. கவுச்சியை விட்டுட்டா சன்மார்க்கத்துக்கு வந்துடலாம். கடவுளையே விட்டாலும் விட்டுருவாங்க, கவுச்சியை விட முடியலன்றாங்க. ஆனா இப்ப கடவுளை தான் விட்டுன்னு இருக்கிறாங்க. நாங்க சன்மார்க்கத்துக்கு வந்தாயிட்டாவும் நம்ம கடவுளை கெட்டியா புடிச்சிக்கலாம், கடவுள் நம்ம கெட்டியா புடிச்சுக்குவாரு, கடவுள் நிலை அறிந்து கடவுள் மயமா ஆகலாம். கவுச்சியை விட வேணான்றவங்க என்னன்றாங்க, இதெல்லாம் எங்களுக்கு வேணாங்கய்யா, எங்களுக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை எண்ணெய் தேய்க்கணும், சாப்பாடு சாப்பிடணும், அசைவம் சாப்பிடணும், இந்த நினைப்புல இருந்தா என்ன அர்த்தம்னா கடவுளே வேணாம்னு தானே அர்த்தம். வள்ளல் பெருமான் கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பண்பு என்னன்னா, எந்த ரகசியம் கடவுளை அடைய முடியாத இருக்கிறதுக்கு எது எதெல்லாம் காரணமோ அதையெல்லாம் பட்டியல் போட்டு உலகத்திலேயே முதன் முதலாக சொன்னவர் நம்முடைய வள்ளல் பெருமான் தான். வேற யாரும் சொல்லல. நீங்க கடவுளை கிட்ட வந்து பக்தி செலுத்துங்க, கோயிலுக்கு போங்க, அந்த குளத்துல குளிங்க, அப்புறம் கோயிலுக்கு போற அன்னைக்கு மட்டும் கவுச்சியை சாப்பிடாதீங்க, இதை மட்டும் சொல்லிட்டாங்க. அப்படியே கவுச்சியை சாப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்க ஒருத்தர், அவரும் கோயிலுக்கு போவாரு. என்ன பண்ணுவாரு? பாத்ரூமுக்கு அவசரமா போய் குளிச்சுட்டு போயிடுவாரு. அவ்வளவுதான் இங்க நடக்கும். வள்ளல் பெருமான் தான் கடவுள் அருளை பெற வேண்டும் என்றால் அசைவத்தை விட வேண்டும். ஏன் அசைவத்தை விடணும்? அது ஏதோ ருசிக்காக சாப்பிடுறதா? கிடையாது. அசைவம்ன்றதுக்காக அவர் விட சொல்ல, ஒரு உயிரை கொல்றது, ஒரு உயிரை கொல்லுவது, ஒரு உயிரை கொன்று விட்டு திரும்ப போய் கடவுள்கிட்ட போய் வேண்டனா நமக்கு என்ன கிடைக்கும்? உயிரை கொன்றால் என்ன பாவம் நமக்கு கிடைக்கும்? பெரும் பாவம். அதுக்கு என்ன தோஷம்? இதுக்குதான் சிவபெருமானே ஒரு தோஷம் பிடிச்சிருக்க, பிரம்மகத்தி தோஷம். ஒரு உயிரை கொண்ட, ஏன்னா பிரம்மாவுக்கு 5 தலை இருந்தது, ஒரு தலையை வெட்டிட்டார் சிவபெருமான், அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருச்சு. அந்த பிரம்மகத்தி தோஷம் மாதிரி நமக்கு அவர் ஒரு தலை வெட்டிட்டாவே ஒரு உயிரை எடுத்துட்டாருன்னு அர்த்தம். ஒரு தலை போச்சுனாவே. அப்போ ஒரு உயிரை எடுத்தா பிரம்மகத்தி தோஷம். நமக்கு இப்போ வாரம் பூரா எடுத்துக்கிட்டே இருக்கிறோமா, அப்ப நமக்கு எத்தனை பிரம்மகத்தி தோஷம்? ஒரு தலையை எடுத்த சிவபெருமானாருக்கே அந்த பிரம்மகத்தி தோஷத்துல அவர் பட்டப்பாடு பெரும்பாடு. அந்த கதையெல்லாம் படிச்சா. ஆனா நமக்கு இந்த பாவத்தை போக்கிக் கொள்றது எப்படி? அதற்கு வழி யாருமே சொன்னதில்லை இதுக்கு முன்னாடி. வள்ளல் பெருமான் தான் சொல்லியிருக்கிறார். இதுக்காக தான் ஒரு உயிரை ஏன் கொல்லக்கூடாதுன்னா, அந்த உயிரிலும் இறைவன் இருக்கிறான். இறைவன் இருக்கிற கோயில் தான் நாம் கொல்ற ஆடு, மாடு, குருவி, கொக்கு, கோழி எல்லாம் அந்த உயிரிலும் அந்த கடவுள் தான் இருக்கிறான். அப்ப கோயிலாக இருக்கிற கடவுளை உள்ளொளியாக வைத்திருக்கிற ஒரு கோழியினுடைய உடலும் கோயில் தான், ஆட்டினுடைய உடலும் கோயில் தான். அப்ப இந்த ஆட்டினுடைய உடலை அறுத்தா என்ன அர்த்தம்? கோயிலையே இடிக்கிறதுக்கு சமம். கோயிலை இடிக்கிறதுக்கு சமம் போல அதோட பிரம்மகத்தி தோஷம் நம்மளை பிடிக்கும். அதுக்காக தான் ஏம்பா கடவுளை அடையணும்னா நம்ம எல்லா மலங்களையும் அறுக்கணும். மும்மலங்களையும், ஆணவம், கண்மம், மாயை, இதை எல்லாவற்றையும் அறுத்து கொள்ள வேண்டும். இதை அறுக்கிறன்ற பேர் வழியில நம்ம ஆட்டை அறுத்துக்கணும், கோழி அறுத்துக்கணும், இந்த மலங்களை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். அப்ப இதை அதிகப்படுத்திக்கிட்டே போனா ஏன் வள்ளலார் மாதிரி மரணமில்லா பெருவாழ்வு அடைய முடியல? அதனால்தான். அப்ப இந்த மலங்களை அறுப்பதற்கு பதில் மலங்களுடைய தன்மையை இன்னும் கூட்டிக் கொண்டே, பாவங்களுடைய எண்ணிக்கையை கூட்டிக் கொண்டே போகிறோம். அதனால்தான் வள்ளல் பெருமான் சொல்றாரு, ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையோடு எந்த உயிரையும் நாம் கொல்லக்கூடாது, அதை கொன்று புசிக்க கூடாது. அப்படி இருந்து பிறருக்கு பசிப்பிணி ஆற்றுவதுதான் ஜீவகாருண்யம். இந்த ஜீவகாருண்ய செய்கை தான் கடவுளுக்கு செய்யக்கூடிய பக்தி, கடவுள் மீது காட்டக்கூடிய அன்பு. இதை கடவுள் மீது காட்டக்கூடிய அன்புன்னு ஏன் சொன்னாரு? ஒரு கோழியை தயவோடு அறுக்கலனாவே நாம் அன்பு செலுத்துறோம்னு அர்த்தம். அப்ப இது கடவுள்கிட்ட செலுத்துற அன்பு. அதனால்தான் வள்ளல் பெருமான் கடவுள் மீது அன்பை வை, பிற ஜீவன்கள் மீது பக்தியை வைன்ற. அப்ப ஜீவர்களிடத்தில் தான் நமக்கு பக்தி இருக்கணும். அதனாலதான் வள்ளல் பெருமான் ரொம்ப, நீங்க ஏற்கனவே என்ன நிலைமை, வள்ளல் பெருமான் வந்ததுக்கு முன்னாடி இருக்கிற நிலைமை என்ன? கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே. கற்றது எல்லாம்ன்ற, கண்டது எல்லாம்ன்ற, கேட்டது எல்லாம்ன்ற, கழித்தது எல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலீரே. இந்த உண்மைதான் மெய்ப்பொருள். இது எல்லாம் எதையுமே மெய்ப்பொருளை அறிந்து கொள்வதற்கு சொல்லவில்லை. உண்மைனா மெய். நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற நம்முடைய வள்ளலாருடைய நெறிய தமிழர் மெய்யியல். இந்த தமிழர் மெய்யியல், தமிழருடைய மெய்யான கடவுளை காண்பதற்கு சொல்லக்கூடிய தத்துவங்கள், தத்துவங்களோடு இல்லாமல் நடைமுறை சாத்தியமுடையதை வள்ளல் பெருமான் சொல்வார். இது தத்துவம். சிலதெல்லாம் தத்துவங்களா இருக்கும். இது சாத்தியம் இருக்காது, கதையா இருக்கும். கல்யாணம் பண்றது, போறது வர்றது, சிவபெருமான் முருகன் கல்யாணம், வள்ளி திருமணம் இப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் இது ஒரு தத்துவம். 63 நாயன்மார்களுடைய கதைகள் தத்துவம். இந்த கதைகள் மூலமா சில விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஆனா அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாததாக பலது இருக்கும். ஆனா வள்ளலாருடைய மெய்யியல் நடைமுறைக்கு சாத்தியமானது. அதனாலதான் வள்ளல் பெருமானாருடைய சுத்த சன்மார்க்கமே சாத்தியத்தை வரவழைக்கக்கூடியது, சாத்தியத்தை தரக்கூடியது. அதான் உட்கொண்டதெல்லாம் குறையே உலகியலில் இதுவரையும் உண்மை அறிந்திலே விண்டதினால் என் இது போனது போகட்டும், வந்துச்சு விட்டுருங்க. விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய் நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருளை நன்கு உணர்ந்து எண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமீன். கடவுளுடைய அருளை அடைய வேண்டும் என்றால் சமரச சுத்த சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருளை நன்கு உணர்ந்து, மெய்ப்பொருளை நன்கு உணர வேண்டும் என்றால் சமரச சுத்த சன்மார்க்க நன்னெறியை கடைபிடித்தால்தான் இந்த மெய்ப்பொருளையே உணர முடியும். அப்பொழுதுதான் இரவாத வரம் பெறலாம், இன்புறலாமே என்று வள்ளல் பெருமான் சொல்வார். அப்ப மெய்ப்பொருளை கண்டுபிடிப்பதற்கு, எது மெய்ப்பொருள் என்று உணர்வதற்கு நமக்கு அடிப்படையாக அமைந்தது தயவு. ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் சொல்லி நான் நிறைவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். சுத்த சன்மார்க்க சத்திய ஞானாசாரம் நம்முடைய வடலூர் தெய்வ நிலைய பதிப்புல 417வது பக்கம். இது இந்த சன்மார்க்க நடைமுறையே, சன்மார்க்கத்தை என்ன இருக்குதோ அது மாதிரி கடைபிடிக்கணும். நடைமுறை சன்மார்க்கம்னு ஒண்ணு இருக்குது, சன்மார்க்க நடைமுறைன்னு இருக்கு. சிரிக்காதீங்க, நான் யாரையும் குறை சொல்றதுக்காக சொல்ல. சன்மார்க்க நடைமுறைன்னு ஒண்ணு இருக்குது, நடைமுறை சன்மார்க்கம்னு ஒண்ணு இருக்கு. நடைமுறை சன்மார்க்கம்னா என்னன்னா, இந்த சன்மார்க்கத்தை நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம வழிக்கு நம்ம கடைபிடிச்சிக்கின்னு இருக்கிறது, நம்ம அப்படியே வளைச்சிக்கிறது, நம்ம எப்படி வேணாலும் அதுல நடைமுறை சன்மார்க்கமா நம்ம எந்த சன்மார்க்கத்தில் வள்ளல் பெருமான் ஒன்று சொல்லியிருப்பாரு, நம்ம ஒன்று சொல்லிக்கின்னு அதுக்கு ஒரு வியாக்கியானம் சொல்லிக்கலாம். ஐயா இதுதாங்கய்யா வள்ளல் பெருமான் சொன்னது கூட சொல்லிக்கலாம். இது வந்து நடைமுறை சன்மார்க்கம். சன்மார்க்க நடைமுறைன்னா வள்ளல் பெருமான் இதில் தான் சொல்றார். 417வது பக்கத்துல 103வது பகுதியில சுத்த சன்மார்க்க சத்திய ஞானாசாரம், ஜீவகாருண்யத்தால் பிரம்மன் ஆயுசும் பாச வைராக்கியத்தால் விஷ்ணு ஆயுசும், ஈஸ்வர பக்தியால் ருத்திரன் ஆயுசும், பிரம்ம ஞானத்தால் என்றும் அழியாத சொர்ண தேகம் முதலியவைகளை பெற்று கடவுள் மயமாகலாம். அப்போ இந்த பிரம்ம ஞானத்தால்ன்றார்ல, அதுதான் ஞானத்தில் ஞானம், ஞான சரியை, ஞான கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம். இதை பெறும் பொழுது 16வது நிலை இதுதான் பிரம்ம ஞானம். பிரம்மம் சிவம் எல்லாம் அருட்பெருஞ்சோதியை குறிக்கும். இந்த ஞானத்தை நாம் பெறணும். இப்ப வர்றதுக்கு இப்போ ஒருத்தர் தயவோட இருக்கிறாரு, கவுச்சியெல்லாம் விட்டாரு, சுத்த சன்மார்க்க நெறிக்கு வரனார்னா அவரு கொல்லாமையோட புலால் உண்ணாமையோட இருந்தா சரியை கிரியை யோகத்தெல்லாம் கடந்து ஞான சரியை என்ற 13வது நிலைக்கு நேரடியா வந்துடலாம். டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், பை ப்ரமோஷன் ஒன்று இருக்கும், டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்னு ஒன்று இருக்கும். நீங்க கொல்லாமை புலால் உண்ணாமையோட இருந்தா 12 நிலையை நம்ம கடக்க வேண்டியதில்லை. சரியை கடந்தாச்சுன்னு பேரு. சரியை கிரியை யோகம் எல்லாத்தையும் கடந்தா 12 நிலையை கடந்து 13வது நிலை ஞான சரியை. ஏன்னா அதுலேயும் சரியை இருக்கு, அதுலேயும் கிரியை இருக்கு, அதுலேயும் யோகம் இருக்கு, அதுலேயும் ஞானம் இருக்கு. இதெல்லாம் நேரத்தை வீணாக்கின்னு இருக்காங்க. கொலை கொலை தவிர்த்தவர்கள் யாரெல்லாம் 13வது நிலைக்கு வந்துடலாம். அதுல ஞானத்தில் ஞானம் பெற்றால் கடவுள் மயமாகலாம். அதுக்கு சொல்றாரு, கடவுள் சர்வ ஜீவ தயாபரன். சர்வ ஜீவ தயாபரன். சர்வ ஜீவ, இங்க இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் நன்மையை கொடுக்கக்கூடிய, தயவை வழங்கக்கூடிய தயாபரனாக விளங்கக்கூடியவர், சர்வ வல்லமையுடையவன். ஆகையால் நம்மையும் சர்வ ஜீவ தயை உடையவர்களாக சர்வ வல்லமையையும் பெற்றுக்கொள்ளும்படி மனித தேகத்தில் வருவித்தார். மனித தேகத்துல நம்மளை வரவழைச்சதுக்கு என்ன காரணம் வள்ளலார் சொல்றார் பாருங்க. கடவுள் சர்வ ஜீவ தயாபரன், சர்வ வல்லமை உடையவன். ஆகையால் நம்மையும் சர்வ ஜீவ தயை உடையவர்களாக, நாமும் கடவுளை போலவே சர்வ ஜீவ தய உடையவர், எல்லா ஜீவர்களிடத்திலும் தயை உள்ளவர்களாக உடையவர்களாக சர்வ வல்லமையும், அதனால் நமக்கு சர்வ வல்லமையும் கிடைக்குது. சர்வ வல்லமையும் பெற்றுக்கொள்ளும்படி மனித தேகத்தில் வருவித்தார். இந்த மனித தேகம் பெற்றதே கடவுளுடைய வல்லமையும் கடவுளுடைய குணத்தையும் பெறுவதற்காகத்தான். ஞானிக்கு தயவு அதிகப்பட்டிருக்கிறபடியால் கேளாத கேள்வி முதலிய மகா அற்புதங்களான இறந்தார் எழுதல் முதலிய அற்புத வல்லமையை பெற்றிருக்கிறார்.
சேர் ஒன்று, சேர் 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 போட்டு உட்காரலாமே. சேர் எடுத்துருக்கண்ணே.
எந்த ஜீவர்களிடத்தில் ஜயா விருத்தியாகிய அருள் விசேஷம் விளங்குகிறதோ அந்த ஜீவர்களிடத்தில் கடவுள் விளக்கம் விசேஷமாயிருக்கும். அப்போ தயவுதான் நம்மை இந்த கடவுள் சர்வ ஜீவ தயாபரனாக நம்மை மாற்றுவதற்கு தயவுதான், மற்றவர்களிடத்தில் காரியப்படாது. ஆதலால் மலஜல சங்கல்ப காலங்களை தவிர மற்ற காலங்களில் கடவுளிடத்தில் நாம் கடவுள்கிட்ட பக்தி செலுத்தணும்னு அவசியம் இல்லை. கடவுளிடத்தில் அன்பு, ஜீவர்களிடத்தில் பக்தியும் செலுத்த வேண்டும். ஆதலால் பக்தி என்பது மன நெகிழ்ச்சி, மன உருக்கம். அன்பு என்பது ஆன்ம நெகிழ்ச்சி, ஆன்ம உருக்கம். இப்ப இந்த அன்புதான் ஆன்ம நெகிழ்ச்சி, ஆன்ம உருக்கம். எல்லா உயிரிடத்தும் கடவுள் வியாபித்திருப்பதை அறிதலே ஈஸ்வர பக்தியாகும். எல்லா உயிரிலும் கடவுள் இருக்கிறான் என்று எப்பொழுது நாம் அறிந்து கொள்கிறோமோ அப்பொழுதுதான் உண்மையாகவே கடவுள் பக்தியோட இருக்கிறோன்னு பெயர். அதுதான் ஈஸ்வர பக்தி. அந்த கரண சுத்தியின் பிரயோஜனம் பக்தியை விளைவிப்பது. அப்ப இந்திரிய ஒழுக்கம், ஜீவ கரண ஒழுக்கம், இதுதான் அந்த கரண சுத்தி. அதை சுத்தப்படுத்துவது, அதனுடைய பிரயோஜனம் பக்தியை விளைவிப்பது. ஜீவகாருண்யம் உண்டானால் அருள் உண்டாகும், அருள் உண்டானால் அன்பு உண்டாகும், அன்பு உண்டானால் சிவ அனுபவம் உண்டாகும். அடுத்தது தத்துவ ஒழுக்கம் பற்றி சமயங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இது ஒரு தத்துவ ஒழுக்கம், அவ்வளவுதான் சமயம். அதுல வேற எந்த புனிதமும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது. தத்துவ ஒழுக்கம் பற்றி சமயங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. தொழில் ஒழுக்கம் பற்றி ஜாதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஒரு தொழிலை செய்யறதுக்காக தான் இந்த ஜாதி. ஆனா அந்த ஜாதியை பிரிவினையை காட்சி அவர் தாழ்த்தப்பட்டவர், இவர் உயர்ந்தவர்னு சொல்றதில்ல. ஒரு தொழிலை செய்யறார், அவ்வளவுதான். பிறப்பால் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான் என்று திருக்குறள்ல சொல்ற மாதிரி தொழில வேணா வேற்றுமை இருக்குமே ஒழிய பிறப்பால் எல்லாரும் ஒன்றுதான். அதனால்தான் தொழில் ஒழுக்கம் பற்றி ஜாதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. தயவை விருத்தி செய்வதற்கு தடையாக இருப்பது தயவுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் மெய்ப்பொருள். ஆனால் இந்த தயவை நமக்குள் வராத இருக்கிறதுக்கு தடை ஏற்படுத்துவது, இதுதான் என்னுடைய பேச்சினுடைய முக்கியமான சாரம். என்னுடைய பேச்சின் மெய்ப்பொருள் நான் இப்பொழுது சொல்லுவதுதான். இதை அன்பு கூர்ந்து கவனமாக கேளுங்கள். தயவை விருத்தி செய்வதற்கு தடையாக இருப்பன எது என்றால், ஒன்று சமய ஏற்பாடு. இந்த சமயம் நமக்குள் தயவை வரவழைக்காது. ஜாதி ஏற்பாடு, இது நமக்குள் தயவை ஏற்படுத்தாது. முதலிய கட்டுப்பாட்டு ஆசாரங்கள். அப்ப இது நமக்கு தயவை கட்டுப்படுத்துறது எதுன்னா சமய ஏற்பாடு, ஜாதி ஏற்பாடு. இதுல இந்த சமயத்துக்கும் ஜாதிக்கும் கட்டுப்பாட்டு ஆசாரங்கள்னு ஒன்று இருக்கு. நம்ம கடைபிடிக்கிறதுக்கு தினசரி இதை கடைபிடிக்கிறதுக்கு ஒரு ஆசாரம். இது ஜாதி ஆசாரம், குல ஆச்சாரம் இப்படி சொல்லுவாங்க. அது என்னென்ன ஆசாரம்? ஒரு 13 ஆசாரங்கள் இருக்கு. இது சுத்த சன்மார்க்கத்துல ஞான சரியைக்கு வந்தவர்கள் எல்லாம் கடைபிடிக்க வேண்டியது. ஒன்று, ஜாதி ஆச்சாரம், 2 குல ஆச்சாரம், 3 ஆசிரம ஆச்சாரம், 4 லோகாச்சாரம், 5 தேசாச்சாரம், 6 கிரியாச்சாரம், 7 சமயாச்சாரம், 8 மதாச்சாரம், 9 மரபாச்சாரம், கலாச்சாரம், சாதனாச்சாரம், அந்தாச்சாரம், சாஸ்திராச்சாரம் முதலிய ஆசாரங்கள். ஆதலால் மேற்குறித்த ஆசாரங்கள் ஒழிந்து சுத்த சன்மார்க்க சத்திய ஞான ஆசாரத்தை, சத்திய ஞான ஆசாரம் என்றால் தயவு, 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 ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை. இந்த தயவு சத்திய ஞான ஆசாரம் என்பது ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை, தயவுதான் சத்திய ஞான ஆசாரம் வழங்கி பொது நோக்கம் வந்தால் மேற்படி காருண்யம் விருத்தியாகி கடவுள் அருளை பெற்று அனந்த சித்தி முத்திகளை பெறக்கூடுமே அல்லது இல்லாவிடில் கூடாது. இல்லாவிடில் கூடாதுன்னா இல்லாவிடில் முடியாதுன்னு அர்த்தம். அதனால நமக்கு வள்ளல் பெருமான் சொல்ற சுத்த சன்மார்க்க சத்திய ஞான ஆச்சாரம் என்பது இதையெல்லாம் விடுவது, இன்னொன்றை பெறுவது என்பது தயவு, அன்பு, கருணை, ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உணர்ச்சி, ஒருமைப்பாட்டு உரிமை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.